இது சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல ஒரு மட்டன் சிக்கன்லாம் சாப்பிட்டோம்னா எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குமோ அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதை தொக்கோடு அப்படியே சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டீங்கனாலும் அப்படி இருக்கும் டேஸ்ட்டு. முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு இதுலலாம் எந்த அளவுக்கு சத்து இருக்கோ அதே மாதிரி சத்து இந்த பலாக்கொட்டையிலையுமே இருக்குது. அதனால இந்த பருப்பை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதை வந்து பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாய்வு தன்மையெல்லாம் இல்லாமல் எப்படி செய்யலாங்கிறத உங்களுக்கு வீடியோக்குள்ளே போய் நான் சொல்ல போகிறேன்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, பலாக்கொட்டையை ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா கழுவிட்டேன் நான். இது வந்து நான் வாங்கும் போதே என்ன ஆயிடுச்சு, பலாக்கொட்டையில் நல்லா அந்த மாதிரி முளப்பு வந்துருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா முத்தின இது. இப்போ வந்து என்ன பண்ணலாம், எல்லா பலாக்கொட்டையும் எடுத்து குக்கரில் போட்டுடலாம். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த பலாக்கொட்டை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மூட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, குக்கரில் வச்சு விசில் வச்சிடலாம். இது ஒரு 5 விசில் வைக்கணும். 5 விசில் வச்சுட்டு 2 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பாருங்க, இந்த சைஸ்க்கு ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, 3 பல்லு பூண்டு எடுத்துக்கலாம். வாய்வுத்தன்மை இருக்குன்றதுனால 3 பல்லு பூண்டு, ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயமாக இந்த சைஸில் இருந்தால் 10 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் பொடி பொடியாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுறேன் நான். இதில் ஒரே ஒரு பச்சை மிளகா, முந்திரி பருப்பு ஒரு 5-6, இதில் ஒரே ஒரு தக்காளி. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், இதை மட்டும் போட்டால் போதும். இப்போ இதெல்லாம் மட்டும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா 5 விசில் வரட்டும். பாருங்க, இப்போ பலாக்கொட்டை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சூப்பராக வெந்திருக்கும் போல இருக்கு, பார்த்துருவோம். நல்லா மாவு மாதிரி வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதை வடிகட்டிடலாம்.
நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த தண்ணியை கீழே ஊற்றிடலாம். பாருங்கள், பலாக்கொட்டை வந்து இந்த மாதிரி இருக்கும் இல்லையா, நல்லா வெடித்து வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இது எல்லாமே உரிக்கணும். இந்த மேலே தோல் இருக்கு இல்லைங்களா, இது எல்லாமே உரிக்கணும். இது ஆறுனதுக்கப்புறம் உரிச்சோம்னா ஈஸியாக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி உரிச்சு எடுத்துருங்க. உரிச்சு எடுத்துகிட்டு செய்யும்போது தான் நல்லாயிருக்கும். இந்த தோல்லாம் வந்து இந்த தோலெல்லாம் எடுத்துடணும். இதெல்லாமே உரிச்சு எடுத்துக்கலாம். ஈஸியாக வந்துருச்சு. இதை நீங்கள் ரெண்டாக கட் பண்ணி போட்டு செஞ்சாலும் செய்யலாம், அப்படி இல்லைன்னா குறுக்கில் போட்டும் கட் பண்ணியும் செய்யலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ எல்லாமே உரிச்சிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்க, இது நல்லெண்ணெய் கடலெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு வறுவலாக செய்ய போகிறோம். இது நல்ல சாம்பார் சாதம், ரசம் சாதம் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம பட்டை கிராம்பெலாம் எதுவுமே சேர்க்க வேணாம். இந்த செட்டிநாடு மசாலாலேயே எல்லாமே சேர்த்துருக்கோம். அது இல்லாமல் சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா எல்லாத்துலேயுமே நம்ம வந்து பட்டை கிராம்பு எல்லாமே சேர்த்து தான் அரைச்சி வச்சுருப்போம். வீட்லையா இருந்தாலும் சரி, கடையிலையா இருந்தாலும் சரி வாங்குறதுல இருக்கும். அதனால நம்ம வந்து பட்டை கிராம்புலாம் எதுவும் சேர்க்க வேணாம். அது ரொம்ப ஹெவி ஆயிரும் நமக்கு. பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், ஒரு 5-6 மிளகு எல்லாம் பொரியட்டும். இப்போ இதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். இதில் 10 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையே சேர்த்துக்கலாம். இந்த செட்டிநாடு மசாலாலேயே நான் வந்து மஞ்சள் எல்லாமே சேர்த்து தான் பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்குவோம். முக்கால் பதம் அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதை இதில் சேர்த்துடலாம். இந்த இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயத்தோட பச்சை மணம் போகிறதுக்கு கொஞ்சம் லேசாக வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு நம்ம செட்டிநாடு மசாலா யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ செட்டிநாடு மசாலாவில் பாருங்கள், செட்டிநாடு மசாலாவில் சிக்கன், மட்டன், அதுக்கப்புறம் காளான், மீல் மேக்கர் எது வேணாலும் நீங்கள் சேர்த்து செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி வெஜிடபிள்ஸும் போட்டு செய்யலாம். பாருங்கள், இதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம இதை சேர்த்துக்குவோம். இதுலேயே நம்ம பட்டை கிராம்பு சோம்பு எல்லாம் சேர்த்துருக்கோம், அதனால் சூப்பராக இருக்கும் இது. பாருங்கள், இந்த பலாக்கொட்டை எல்லாமே எடுத்து போட்டுடலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். எல்லாமே நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். நல்லா சுக்கா மாதிரி நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். இன்னும் எங்கே நீங்கள் பலாக்கொட்டை பார்த்தாலும் வாங்கிட்டு வந்து இதே மாதிரி செய்யுங்க. உங்கள் வீட்டு பிள்ளைங்கள்லாம் பாருங்களேன், அடிச்சுக்குவாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர், எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு அடிச்சுக்குவாங்க. இப்படி செய்யறதுக்கு முன்னே ஒரு 10 வேக வச்சதை எடுத்து கையில் கொடுத்துருங்க. அப்படியே தனியாக சாப்பிட்டோம், அது ஒரு தனி சுவையாக இருக்கும். லேசாக மூடி வைப்போம். ஒரு நிமிஷம் மட்டும் மூடி வச்சிருக்கலாம். பாருங்க, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக. இந்த தொக்கோடு அப்படியே சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டீங்கனாலும் அப்படி இருக்கும் டேஸ்ட்டு. இது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அது சாம்பார் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், தயிர் சாதம் எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த தொக்கோடு இந்த பலாக்கொட்டையை வச்சு பிணைஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வைங்க, வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.